கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் 20வது ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த உலகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன? இந்த உலகம் எனக்கு எத்தகையான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றது? ஊரோடு ஒத்துப்போ. நீ ஏன் ஊருக்கு எதிராக இருக்கிற? ஊரோடு ஒத்துப்போ, அதுதான் உனக்கு நல்லது. யார் எப்படி போனா எனக்கு என்ன? என் தலையில மண்ணு விழாத வரையில நான் பாதுகாப்பா இருக்கிறேன். யார் எப்படி வேணா போகட்டும், ஆனா என் தலையில மண்ணு விழக்கூடாது. இப்படிப்பட்ட உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, யார் எப்படி எக்கேடு போட்டு கெட்டு போனால் எனக்கு என்ன, நான் நன்றாக இருக்கிறேனா, என் குடும்பம் நன்றாக இருக்கிறதா என்கின்ற ஒரு சுயநல ஒரு குறுகிய வட்டத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு உலகமாகத்தான் இன்றைய உலகம் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்காகவா நாம் அழைக்கப்பட்டோம்? இதற்காகவா நாம் திருமுழுக்கு பெற்றோம்? இதற்காகவா இயேசு கிறிஸ்து நமக்காக உயிர் நீத்தார் என்று சொன்னால், இன்று நாம் அனைவரும் சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு சிந்தனையாக அது இருக்கிறது. இந்த உலகத்திலே பல மனிதர்களை பார்க்கிறோம். ஏன் விவிலியத்திலே பல மனிதர்களை பார்க்கிறோம். குறிப்பாக அன்னை மரியாள் இன்று தாழ்ச்சியினுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளமாக, ஒரு எடுத்துக்காட்டாக அன்னை மரியாள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கணவராக இருக்கிற புனித யோசேப்பு ஒரு நேர்மையாளராக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். தூய பவுலடியார் ஒரு மாற்றத்திற்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுடைய வருகையை பகிரங்கமாக அறிவித்த திருமுழுக்கு யோவான் யாரை குறித்தும் பயப்படாமல், எவரை குறித்தும் பயப்படாமல் தைரியமாக தவற்றை சுட்டிக்காட்டி இயேசுவை அறிவித்த ஒரு நபராக அவர் இருந்திருக்கிறார். இப்படி இவர்கள் எல்லாம் விவிலியத்திலே போற்றப்படுகிற நபர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் சந்தித்த போராட்டங்கள் பல, அவர்கள் அனுபவித்த துன்பங்கள் பல, வேதனைகள், கஷ்டங்கள், இவற்றுக்கு மத்தியிலும் அவர்கள் மிக சிறந்த ஒரு மனிதர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் யார் எக்கேடு போனாலும் பரவாயில்லை, ஊரோடு ஒத்துப்போய் வாழ்ந்தவர்கள் அல்ல.
பல போராட்டங்களை, கஷ்டங்களை, வேதனைகளை சந்தித்தவர்கள் தான் அவர்கள். ஏன் இந்த சமுதாயத்திலே கூட பல பேரை நாம் பார்க்கிறோம். இன்று மகாத்மா என்று அழைக்கப்படுகிற காந்தி அவர்கள் கூட இன்று மகாத்மா என்று அழைக்கப்படுவதற்கான காரணம் என்ன? அவர் நமக்காக போராடி இருக்கிறார், நாம் சுதந்திரம் அடைவதற்காக போராடி இருக்கிறார். இன்னும் பல்வேறு தலைவர்கள் இருக்கிறார்கள், நிறைய பேரை சொல்லிக் கொண்டு போகலாம். கருப்பின மக்களுக்காக விடுதலைக்காக போராடிய நெல்சன் மண்டேலா இன்னைக்கு அவர் போற்றப்படுவதற்கான காரணம் என்ன? அந்த மக்களுடைய விடுதலைக்காக இன்று பல ஆண்டுகள் சிறை அனுபவித்தவர், அந்த மக்கள் முழு உரிமைகளை பெற வேண்டும் என்று பாடுபட்டவர். இப்படியாக பல மனிதர்களை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக புனிதர்கள் மத்தியிலே சொல்லப்பட வேண்டும் என்று சொன்னால் புனித தாமஸ் மூர், பொதுநிலையினருடைய பாதுகாவலர் என்று சொல்லப்படுகிற புனித தாமஸ் மூர் அவருடைய வாழ்க்கை இன்று நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. 16ஆம் நூற்றாண்டுகளிலே வாழ்ந்த அரசன் எட்டாம் ஹென்றி. இந்த எட்டாம் ஹென்றி என்பவன் தன்னுடைய முதல் மனைவி விடுத்து இரண்டாவது மனைவியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அப்பொழுது திருத்தந்தை அதற்கு ஒத்துழைக்கவில்லை, நம்முடைய திருச்சபை சட்டம் அதற்கு அனுமதிக்கவில்லை. ஒரு கணவன் ஒரே மனைவி என்பதுதான் நம்முடைய திருச்சபையினுடைய மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம். நீ எப்படி இன்னொரு மனைவியை திருமணம் செய்து கொள்வாய் என்று சொல்லி திருத்தந்தை அவர்கள் அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. அப்பொழுது இந்த எட்டாம் ஹென்றி, நீங்கள் என்ன அனுமதி கொடுப்பது, நான் என்னுடைய அரசை பிரித்து கொண்டு செல்கிறேன் என்று சொல்லி ஒரு புதிய மதத்தை ஆரம்பிக்கிறான். அப்பொழுது அந்த எட்டாம் ஹென்றியினுடைய அரசவையிலே மந்திரியாக இருந்தவர் தான் புனித தாமஸ் மூர். அவர் சொல்லுகிறார், அரசை நீங்கள் செய்வது தவறு, நீங்கள் செய்வது முற்றிலுமான தவறு, நீங்கள் திருச்சபைக்கு எதிராக செய்கிறீர்கள், திருச்சபைக்கு எதிராக போகிறீர்கள், ஆகவே நீங்கள் இப்படி செய்யக்கூடாது என்று சொல்லுகிற பொழுது புனித தாமஸ் மூருடைய மனைவி சொல்லுகிறாள், உங்களுக்கு ஏன் வந்தது, அரசர் என்ன சொல்லுகிறாரோ அது செய்துவிட்டு போக வேண்டியது தானே, நீங்கள் ஏன் அரசருக்கு எதிராக பேசுகிறீர்கள் என்று சொல்லுகிற பொழுது புனித தாமஸ் மூர் தன் மனைவி பேச்சு கேட்கவில்லை. அவர் நீதியின் பக்கம் நின்றார், திருச்சபையின் பக்கம் நின்றார். ஆகவே அவரை தூக்கிலிட்டு கொன்றார்கள். பிரியமானவர்களே, அந்த தீ, ஆண்டவர் கொண்டு வந்த அந்த நீதியின் தீ புனித தாமஸ் மூர் உள்ளத்தில் அதிகமாக இருந்திருக்கிறது. இன்றைய இறை வார்த்தையை நாம் அலசி பார்க்கிற பொழுது பிரியமானவர்களே, குறிப்பாக இன்றைய முதல் வாசகம் அருமையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் வாசகம். இன்று எரேமியாவை பாழும் கிணற்றில் தள்ளுகிறார்கள். அந்த கிணற்றில் தண்ணீர் இல்லை, வெறும் சேறு மட்டும்தான் இருக்கிறது. அவர் மூழ்கி கொண்டிருக்கிறார். அப்பொழுது எபேது மெலேக்கு என்கிறவன் ஓடி போய் அரசனத்தில் சொல்லுகிறான், அரசே, இதோ எரேமியா பாழும் கிணற்றிலே இறக்க போகிறார், அங்கு உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, ஆகவே அவரை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அரசன் சொல்லுகிறார், 3 பேரை அழைத்து கொண்டு போ, அவரை நீ மீட்டு கொண்டு வா, உயிரோடு கொண்டு வா என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, எரேமியா இறைவாக்கின பாழும் கிணற்றில் தள்ளுவதற்கான காரணம் என்ன?
38வது அதிகாரத்தில் நாம் இன்றைய நாளினுடைய இந்த இறைவார்த்தையை நாம் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் இந்த 38வது அதிகாரத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதல் அதிகாரத்திற்கு நாம் செல்ல வேண்டும். எரேமியாவினுடைய முதல் அதிகாரம் இன்று என்னவாக சொல்லுகிறது, எரேமியா எப்படி அழைக்கப்பட்டார் என்பதை குறித்து அது சொல்லுகிறது. அந்த எரேமியா 1ஆம் அதிகாரம் 4, 5 அந்த வசனங்களை வாசிக்கிற பொழுது இப்படியாக நாம் பார்க்கிறோம். எனக்கு அருளப்பட்ட வாக்கு என்று எரேமியா சொல்லுகிறார். தாயின் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தேன், நீ பிறக்கும் முன்பே உன்னை திருநிலைப்படுத்தினேன், மக்களினங்களுக்கு இறைவாக்கினனாக உன்னை ஏற்படுத்தினேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் தாயினுடைய கருவிலேயே எரேமியா இறைவாக்கினரை தேர்ந்து கொண்டார். இதற்காகத்தான் உன்னை தேர்ந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிற ஆண்டவர் அது தன்னுடைய பணிக்காக அவரை அழைக்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே எனக்கு பேச தெரியாது, சிறு பிள்ளை தானே என்று சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார். அது மட்டுமல்ல பிரியமானவர்கள், தொடர்ந்து வாசிக்கிற பொழுது 17, 18, 19 அந்த இறைவசனங்களில் நாம் இப்படியாக வாசிக்கிறோம். பாருங்கள், அங்கு சொல்லப்படுகிற வார்த்தைகள், நீயோ உன் இடையை வரிந்து கட்டிக்கொள், புறப்படு, நான் கட்டளையிடும் அனைத்தையும் அவர்களிடம் சொல். நான் என்னெல்லாம் சொல்ல வேண்டும் என்று விருப்பப்படுகிறேனோ நீ அவற்றையெல்லாம் அவர்களுக்கு போய் சொல்ல வேண்டும். யாருக்கு சொல்ல வேண்டும்? செதேக்கியா மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அந்த ஆட்சி அரசவையில அந்த நாடு இருண்ட நாடாக இருக்கிறது. கடவுளை மறந்து விட்டார்கள். அங்கே மனிதநேயம் செத்து போய்விட்டது. அரசர்களும் தலைவர்களும் மக்களை மதிக்கவில்லை, அவர்களுக்கு தேவையான நீதியை கொடுக்கவில்லை. ஆகவே அவர்களுக்கு நீ அறிவிக்க வேண்டும், நான் சொல்வதையெல்லாம் நீ அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நீ புறப்படு செல் என்று சொல்லுகிறார். அவர்கள் முன் கலக்கமுறாதே, பயப்படாத. அவர்கள் முன்னாடி நீ பயப்படாம இரு. நீ பயப்படுத்திட்டானா நானும் உன்னை கலக்கமுறை செய்வேன் என்று சொல்லுகிறார். கடவுள் தான் சொல்லுகிறார், அவர்கள் முன் உன்னை கலக்கமுறை செய்வேன் என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்து வருகிற அந்த இறைவார்த்தை 18வது இறைவார்த்தை, இதோ இன்று நான் உன்னை நாடு முழுவதற்கும், அதாவது யூதாவின் அரசர்களுக்கும் அதன் தலைவர்களுக்கும் அதன் குருக்களுக்கும் நாட்டின் மக்களுக்கும் எதிராக அரண்சூழ் நகராகவும் இரும்பு தூணாகவும் வெண்கல சுவராகவும் ஆக்கியுள்ளேன் என்று சொல்லுகிறார். அந்த அரசருக்கும் அந்த தலைவர்களுக்கும் அந்த குருக்களுக்கும் உன்னை அரண்சூழ் நகராகவும் இரும்பு கோட்டையாகவும் உன்னை மாற்றியிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்படி சொன்னால் யாரும் போகாமல் இருப்போமா? உன்னை ஒரு இரும்பு மனிதனாக நான் மாற்றியிருக்கிறேன், அரண்சூழ் நகராக உன்னை மாற்றியிருக்கிறேன் என்று சொல்லுகிற பொழுது எரேமியா மகிழ்ச்சியோடு போகிறார். மகிழ்ச்சியோடு ஆண்டவர் கொடுத்த அந்த கட்டளையை நிறைவேற்ற போகிறார். அதற்கு அடுத்து வருகிற அந்த 19வது அந்த இறைவார்த்தையை நாம் வாசிக்கிற பொழுது, அவர்கள் உனக்கு எதிராக போராடுவார்கள், எனினும் உன்மேல் வெற்றி கொள்ள அவர்களால் இயலாது, ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
இன்று எசாயா இறைவாக்கினர் படுகிற துன்பமும் அதுதான். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவர்கள் உனக்கு எதிராக போராடுவார்கள், நீ பயப்படாதே, ஏன்னா நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆக இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டுதான் எரேமியா இறைவாக்கினர் அங்கே ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கப் போகிறார். அந்த செதேக்கியா மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அந்த அரசவையில் இருக்கிற தலைவர்கள், அரசர்கள், குருக்கள், இவர்களுக்கு எதிராக அவர் அங்கே இறைவாக்கு உரைக்கப் போகிறார். அதன் நிமித்தமாகத்தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அரசனிடத்தில் அவரை பற்றி இல்லாதவை பொல்லாதவைகளெல்லாம் சொல்லி இவரை பாழும் கிணற்றில் தள்ளி அவரை சாகடிக்க பார்க்கிறார்கள். பிரியமானவர்களே, ஏன் எரேமியா இறைவாக்கினர் இப்படி கோபப்பட வேண்டும்? அவர் கோபப்படுவதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், இறைவார்த்தை மிக அழகாக நமக்கு சொல்லுகிறது. பல்வேறு இறைவார்த்தைகள் இருக்கிறது பிரியமானவர்களே. இப்படி பல்வேறு இறைவார்த்தைகள் நமக்கு ஆண்டவர் எரேமியாவை அனுப்பியதற்கான காரணம் என்னவென்றும், எரேமியா ஏன் கோபப்பட வேண்டும் என்று சொல்லி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே இந்த இறைவசனங்களை நீங்கள் வாசியுங்கள் நேரம் கிடைக்கிற பொழுது. எரேமியா 2:11, 3:9-10, 2:34, 4:22, 5:31, இந்த இறைவசனங்களை நீங்கள் வாசித்தால் ஏன் எரேமியா கோபப்பட்டார் என்பது நமக்கு தெரியும். இப்படி எரேமியா இறைவாக்கினரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற பொழுது நம்முடைய உலகத்தில் வாழ்ந்த ரெண்டு மாமனிதர்களை பற்றி உங்களோடு நான் பேச வேண்டும். ஸ்டேன் சுவாமி நம் அனைவருக்கும் தெரிந்த பரிச்சயமான ஒரு நபர், இயேசு சபை குருவானவர். இவர் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 1937ஆம் ஆண்டு பிறக்கிறார். பிரியமானவர்களே, தேச துரோக வழக்கிலே கைது செய்யப்படுகிறார். ஏன் இவரை தேச துரோக வழக்கிலே கைது செய்கிறார்கள் என்று சொன்னால், அங்கிருக்கிற பட்டியலினத்து மக்களுக்காக, அங்கிருக்கிற பழங்குடியின மக்களுக்காக இவர் போராடுகிறார். அவர்கள் நிலைவாழ்வு பெற வேண்டும், உரிமை பெற வேண்டும், விடுதலை பெற வேண்டும், அவர்களுக்கான உரிமையை அவர்கள் சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக அந்த மனிதர்களுக்கு சார்பாக அவர் போராடுகிறார், அரசுக்கு எதிராக போராடுகிறார். ஆகவே அவரை தேச துரோக வழக்கிலே கைது செய்கிறார்கள். பார்க்கின்சன் நோயிலே அவதிப்பட்ட அவருக்கு அந்த சிறையிலே அவருக்கு எந்த ஒரு சலுகையும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் அப்படி இருந்த மனிதர் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி 2020ஆம் ஆண்டு அவர் இறக்கிறார். பிரியமானவர்கள், அவருடைய குடும்பத்தார் நினைத்திருக்கலாம், ஏன் இவருக்கு இந்த வேலை, தேவையில்லாத வேலை என்று நினைத்திருக்கலாம். ஆனால் பிரியமானவர்களே, அவர் தீயை மூட்ட வந்தவர், மக்கள் மத்தியிலே தீயை மூட்ட வந்தவர். அவர் தன்னுடைய வாழ்க்கையில மக்களுக்கு விடுதலைக்காக, விடுதலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் வந்திருக்கிறார். ஆகவே தன் உயிரை பற்றியும் அவர் கவலைப்படவில்லை, தைரியமாக மக்களுக்கு போராடினார். இது ஒரு மனிதர். இன்னொரு மாமனிதரை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி 1917 ஒரு அற்புதமான ஒரு மாமனிதர் பிறக்கிறார். ஆயர் ஆஸ்கர் ரொமேரோ என்று சொல்லப்படுகிற ஒரு மனிதர். லத்தீன் அமெரிக்கா நாடுகள் இருக்கிற எல் சால்வதோர் என்ற அந்த நாட்டிலே இருக்கிறவர். சான் சால்வதோர் என்ற ஒரு மறை மாவட்டத்திலே துணை ஆயராக இருந்திருக்கிறார், ஆயராக இருந்திருக்கிறார். தொடக்க காலத்திலே அவர் பணக்காரர்களோடும் பணம் படைத்தவர்களோடும் வசதி படைத்தவர்களோடு தான் அதிகமாக உறவு கொண்டாடி வந்தவர். ஆனால் எப்பொழுது அவருக்குள்ளே மாற்றம் வந்தது என்று சொன்னால், அவருடைய மறை மாவட்டத்தை சார்ந்த ஒரு குருவானவர், ரித்தல்லோ கிராந்தே என்று சொல்லப்படுகிற ஒரு குருவானவர், மக்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருந்தார், மக்களுடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருந்தார். அந்த மக்களை அந்த இராணுவம் அடிமைகளாக பயன்படுத்தியது, கண்டவர்களை எல்லாம் சுட்டுக் கொண்டு வந்தது. இப்படியாக இருந்த இராணுவத்திற்கு எதிராக புரட்சி செய்தவர் தான் அந்த ருத்தல்லோ கிராந்தே என்ற அருத்தந்தை. ஆகவே அந்த அருத்தந்தையை கொன்று விடுகிறார்கள். அந்த அருத்தந்தை அந்த கொல்லப்பட்ட செய்தியை கேட்டவுடனே தான் இந்த ஆயர் ஆஸ்கர் ரொமேரோ தன்னுடைய மனதை அவர் மாற்றிக்கொள்கிறார். என்னுடைய பணி இவர்களுக்காக அல்ல, மாறாக அந்த ஒடுக்கப்படுகிற, அந்த கொல்லப்படுகிற அந்த சாதாரண எளிய ஏழை மக்களுக்காகத்தான் என்னுடைய பணி என்று சொல்லி அங்கே தைரியமாக அவர் அங்கே முறையிட ஆரம்பிக்கிறார். இராணுவத்திற்கு எதிராக புரட்சி செய்ய ஆரம்பிக்கிறார். மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கிறார். மக்கள் அவர்களுக்கு எதிராக அவர் மாற்றுகிறார். மக்களை உரிமை கொள்ள, சுதந்திரமாக அவர்களை அமைத்துக் கொள்ள அவர்களுக்கு அவர் பயிற்சி கொடுக்கிறார், விழிப்புணர்வு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, அதன் நிமித்தம் அவர் திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற பொழுது சுட்டுக் கொல்லப்பட்டார். பிரியமானவர்கள், இந்த மாபெரும் மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையிலே அவர்கள் எடுத்துக்கொண்டதனுடைய நோக்கம் என்ன? மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும், சுதந்திரத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணம் மட்டும்தான். ஆகவே அதைத்தான் தங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு அவர்கள் என்ன விலை கொடுத்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி தன் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இன்னைக்கு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அவர் இறந்து போகவில்லை, இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் மனங்களிலே இன்றளவும் பேசப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஏற்படுத்திய அந்த தீ, அவர் கொண்டு வந்த அந்த பிளவு இன்னைக்கு அவர்களை நம்மை நினைவு கொள்ள செய்திருக்கிறது. இன்னைக்கு நற்செய்தி வாசகத்தில் இயேசு கிறிஸ்து அதைத்தான் சொல்லுகிறார். நான் தீயை மூட்ட வந்தேன் என்று சொல்லுகிறார். அவர் சொல்லுகிற தீ என்ன? இன்னைக்கு அந்த தீ என்பது நமக்கு தெரியும், சுட்டெரிப்பது என்று நமக்கு தெரியும். ஆனால் அதற்கு இன்னொரு பல அர்த்தங்களும் இருக்கிறது. தீயை தூய ஆவியாருக்கு ஒப்பு கொடுக்கிறார்கள். காரணம், தூய ஆவியார் நெருப்பு நாவு வடிவிலே இறங்கி வந்தார். அந்த தீ என்பதை தூய்மைக்கு அடையாளமாக சொல்லுகிறார்கள். எப்படிப்பட்ட அந்த தீ? அந்த தீ சுட்டெரித்து தூய்மைப்படுத்துவதாக இருக்குது என்று சொல்லுகிறார்கள். அந்த தீயை கடவுளாக பார்க்கிறார்கள். எப்படி மோசேவுக்கு எரியும் முட்புதரிலே அங்கு காட்சி கொடுக்கிற பொழுது அந்த தீ எரிந்து கொண்டிருந்தாலும் அந்த கனாகனம் தெரியவில்லை. அந்த எரிந்து கொண்டிருக்கிற அந்த அந்த செடியும் தீந்து போகவில்லை, காய்ந்து போகவில்லை, பச்சையாகத்தான் இருக்கிறது. இப்படி அந்த தீயை குறித்து சொல்லுகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பெற வேண்டிய திருமுழுக்கு ஒன்று இருக்கிறது என்று சொல்லுகிறார். அந்த திருமுழுக்கு தான் கல்வாரி சிலுவை. அந்த திருமுழுக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். காரணம், அவர் வாழ்ந்த அந்த காலகட்டங்கள், அந்த வாழ்ந்த அந்த சதுசேயர்களும் பரிசேயர்களையும் எதிர்த்த பொழுது, நீதி நிலைநாட்ட வேண்டும் என்று முன் வந்த பொழுது அவரை கல்லால் எறிந்தார்கள். கொல்ல வேண்டும் என்று பலமுறை தேடினார்கள். அவரை மாட்டி வைக்க முயற்சி செய்தார்கள். சாட்டையால் அடித்தார். அவரை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்தார்கள். இறுதியிலே அவர் சொன்ன அந்த திருமுழுக்கையும் அவர் பெற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, இன்னைக்கு கடவுள் நம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் தீயை வைத்திருக்கிறார். அந்த தீ எப்பொழுது நாம் பெற்றுக்கொண்டோம்? எப்பொழுது திருமுழுக்கு பெற்றோமோ அப்பொழுது அந்த தீயை நாம் பெற்றுக்கொண்டு விட்டோம். ஆகவே அந்த தீயை போல நாம் வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்தபொழுது நீதி நிலைநாட்டுவதற்காகவும் மனித நேயத்தை கொண்டு வருவதற்காகவும் எத்தகைய போராட்டத்தையும் சவாலையும் துன்பத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தார். இன்னைக்கு அவரை பின்பற்றுகிற நான், அவரை ஆராதிக்கிற நான் எப்படியாக இருக்க போகிறேன்? நானும் நீதியின் பக்கம் நிற்க வேண்டும். நானும் மனிதநேயத்தின் பக்கம் நிற்க வேண்டும். நானும் ஏழை எளியவர்கள் பக்கம் நிற்க வேண்டும். அவர்கள் சார்பாக நான் இருக்க வேண்டும். ஆகவே பிரியமானவர்களே, இந்த ஒரு கருத்தை நாம் உள்வாங்கிக் கொள்வோம். எரேமியா இறைவாக்கினர் தைரியமாக போதித்தார், ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்தார். நாம் நம்முடைய சொல்லாலும் செயலாலும் ஆண்டவரை பிரதிபலிப்போம், உரக்கச் சொல்லுவோம், உரிமைகளுக்காக நாம் போராடுவோம். நம்முடைய ஏழை எளிய மக்களுடைய விடுதலைக்காகவும் அவர்கள் வாழ்வுக்காகவும் நாம் துணை நிற்போம். சுயநலத்தோடு அல்ல.